श्रीमाङ्गल्यस्तमः दाल्भ्यः कार्यारम्भेषु सर्वेषु दुःस्वप्नेषु च सत्तम अमाङ्गल्येषु दृष्टेषु यज्जप्तव्यं तदुच्यताम् एनारम्भाश्च सिद्ध्यन्ति दुःस्वप्नश्चोपशाम्यति अमङ्गलानां दृष्टानां परिहारश्च जायति श्रीफुलस्त्यः ஜனர் பூதபதிம் ஜுரும் சரன் மனுஷம் மகா முயந்த சாய்தாரியுணு மமாலம் வத துமிம் பிரதாதி கியசேஷாச்ச ப प्रतिष्ठितं यत्र जगच्छराचरं यो जगतश्च हेतुः जगच्चपात्यस्ति च यस्य सर्वदा ममास्तु माङ्गल्यविवृद्धये विवृद्धये हरिः यो वायवग्निमयी स्वरूपै विस्तारवाण्योऽनुतरोऽनुभावात् अस्तूण सूक्ष्म सततं परेश्वरो ममास्तु माङ्गल्यविवृद्धये हरिः யாஸ் புருஷா அனந்தமைய சேது பரமேஸ்வர மமாஸ் மாங்கலிய விவந்தி சேஷம் வரி பிந்தீர் சர்வா மமாஸ் மாங்கலிய விவந்தையே ஹரி

சுரேந்திர வை சுவ வித்த பாம்பி பரிபாதி சுத்தேரீஸ்வரோ மமிய விவந்தையே ஹரிமீர்னோ விமுச்சதன்மாசையா பணா சதை நர்லோ மமஸ் மாங்கலிய விவந்தையே ஹரி ஏனோ திருநீர்த்தி விஷம் ஜகதமூழம் மமஸ் மாங்கலிய விவந்தையே அரி பாதம் ரோமஸ்வெஷா முனையோ முகே மக்கேஸ்வரே சேர்வா பிரபு மமஸ்மா ீசேஸ்வரீ பகவான் சர்வா மமஸ் மங்கலிய விவந்தையே அரிய விஷோயம் ததாரதாத்ரிவரோயுமாசர் மமாஸ் மங்கலிய விவந்த யோ பிளவீச்சி எஸ் பண்ண நோச்சோ மமஸ் மாங்கலிய விவந்தையே அரிசி துகோஷலோஸ் ஜயே சூக் பரவ மமியுதய ஏகாணவாசி யசமயிஷ நம் வபுரியோ வரை சர்வா மமாஸ் மங்கலிய விவந்தையே அலி அக்ஷ மூரப்பு பிராபதி மமாஸ் மங்கலிய விவந்தையே அலி தமிழகம் சுரபீதி நாசகம் வபுருன சர்வா பிரபு மமஸ் மாங்கலிய விவரி தைத்தேந்திரே காரி விேதலோகோச்சு மமஸ் மாங்கலிய விவந்தையே ஹரி தன்ந்தீப்ு நர்ம நீ சர்வாதி தான் நோய் மாங்கலிய விவந்தையே ஹரிநீர் மக்கி மோசோதி நம் சய நிறுவோ காத்தோகேசரி மமாஸ்மாரி

சதாரிதம் மகோகாத் மகாஹரி மமாஸ் மாங்கலிய விவந்தையே அதிகே ரவந்தி தைத்திய பிரணமந்தி தவிர அப்பயனேசரி மமாஸ் மாங்கலிய விவந்தையே அரிகே கிருப்பா யுஷா சாமத் சகிரேஜ் மன்க மமாஸ் மாங்கலிய விவந்தையே ஹரிசவித் தயி யக்கா முதீனாத் சுவாணோரீரோ மமாஸ் மாங்கலிய விவந்தையே ஹரி ఎస్మిన్ ప్రయాభూతో వరామకే దాధవరా సవామస్సర్వ జగన్మయత్మాంగళ్య వివృద్ధే అరియ్యే మగా మగాస్ ప్రవృష్ క్షుమిదం మగాసుమణంత సప్తోకృజే சங்கைஸ்வரா மமாஸ் மாங்கலிய விவந்தையே அரித்திரம் தட்டிவருய பிரத திரிவிஷ்டபம் சதேவெவேஸ்வரேஸ்வரோ மமாஸ் மாங்கலிய விவந்தையே அரி அணுகம் சாப்பிழ்தமாரய்ச்சேந்திரோபம் க்ஷாத் சுராஜசமா ஸ்ங்கலியவிவரிதாத்திய சாத்தவேரிணா சைடபாரிமொஷாயி மமாஸ் மாங்கலியவிவரி நிறிம் சார் அனைவனம் திணா்த்தோத்தமோ மமஸ் மாங்கலிய விவத்தியே அரிகே நகத்தயோ வாழி நமத்தும் ஜலதோ தான ஜீரான மாங்கல விவந்தையே அரிகே மமஸ்தான்ூர முகாம் சார் மமாசு மாங்கல விவத்தையே அலி பதீச்சி நர்லம் கலேனி சுர்ன கௌமோதீச்சாந்தோ மமாசோ மாங்கலிய விவத்தையே அலி மத கா மிகள முக அரியகே வித்தரி பத்மாத்தோனிய விவெகே அரிகே सर्वेषु कालेषु समस्तदेशेषु अशेषकार्येषु कार्येषु तथेश्वरेश्वरः सर्वैस्वरूपै भगवान् अनादिमान् मम तु माङ्गल्य विवृद्धये अलिये यत् पठन् दाट्य विमुच्यते विष्णुभरो मनुष्यः सिद्ध्यन्ति कार्याणि तस्य सर्वान् अर्थान् अवाप्नोति यतेच्छते तान् सुस्वप्नः प्रथममुपैति पठ्यमाणे स्तोत्रेऽस्मिन् प्रारम्भे धृतमुपयाति सिद्धिमि सहा पापाणि क्षपयति चास्य देवः माङ्गल्यं परमपदं सदार्थसिद्धिं निर्विघ्नामधिकफलां श्रियं ददाति किं लोकेदधिकभरत्रिपुंसां यत्कृष्णपवन्यासाध्यम् దేవేంద్రుభువనస్తంగ సంసిద్ధి సంసిద్ధిం కాం చ కీర్య వైదే పరమ పదం ప్రసాస్ విష్ణు సంప్రాప్తల ప్రదోగి విష్ణుగో తదా మంగళ్య సమం கர்மாரம்பாஸ்தித்தியந்தி புண்ணியமாப்னோதி சோத்தமம் அரிர்ததாதி பத்ராணி மங்கல்யஸ்துதி சம்சிதா கரோத்யகில ரூபைஸ்து ரக்ஷா மக்ஷத சக்தி பிருது இதி ஸ்ரீ விஷ்ணு தர்மோத்தராந்தர்கத மாங்கல்யஸ்தவஸ்தோத்ரம் சம்பூர்ணம் கட்டாயம் திரியாவிடத்திருக்கு பகனுங்கள் பருமாம் பயனாட்டம் புரி நாளைக்கு விதுவுள சந்திக்கலா தேதே சங்கர ரரசங்கர மாப்பிரிவா போட்டிரி